நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் இல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Thulam rasi சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, அடுத்த 3 மாதங்கள் July, august, September, இந்த 3 மாதத்தில் நடக்கக்கூடிய பலன் Thulam rasi சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்காக பார்க்க போகிறோம். வேலை முதல் வீடு வரை திடீர் திருப்பங்கள், உங்க கைக்கு வந்து சேரப்போகும் ராஜ முத்திரைகள். ஸோ இதனால மிகப்பெரிய அளவு வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த ஒரு இடத்திற்கு நீங்கள் செல்ல போகிறீர்கள். அதற்குண்டான படிக்கட்டுகள் உங்களுக்காக வந்து சேரப்போகுது. ஏறி போறதுதான் உங்களுடைய வேலைகள். சரி, என்னென்னாலும் நடக்க போகுது, கிடைக்க போகுது, பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே Thulam rasi சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு rahu kethu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thulam rasi சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, 2025ஆம் வருடத்தில் எந்த ஒரு நட்சத்திரத்திற்கும் கிடைக்காத ஒரு சிறப்பு, ஒரு அம்சம் அப்படின்னா கண்டிப்பா அந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க மட்டும்தான். அது என்ன அம்சம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய Thulam ராசியை குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து 5ஆம் பார்வையாக பார்த்துட்டு இருக்காரு. அதே போல சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது ராகு. அந்த ராகு கும்பத்தில் இருக்கிறார். அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு 9ஆம் பார்வையா பார்க்கிறார். அப்போ குருவினுடைய பார்வை ராசிக்கும் கிடைத்து ராசி நட்சத்திராதிபதிக்கும் கிடைப்பது உங்களுக்கு மட்டும்தாங்க இந்த வருஷம். சரி, இதனால என்னங்க கிடைக்கும் அப்படின்னா, ராசி என்பது உடல், nachathiram என்பது உணர்வுகளையும் நீங்கள் எண்ணக்கூடிய செயல்களையும் சொல்லும், நீங்க நினைக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் சொல்லும். அப்போ எண்ணம் போல் வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்வதற்கு உங்களுடைய உடலும் மனசும் சப்போர்ட் பண்ணணும். நீங்க ஏதாவது ஒரு காரியம் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு உடல் ஒத்துழைக்கணும், மனசு ஒத்துழைக்கணும், அதுக்கு திட்டமிடல் சரியா இருக்கணும். அப்போ இதற்கு சாதகமாக இருக்கக்கூடியது குரு பகவான். உங்களுக்கு அந்த ரெண்டுக்குமே சரியான முறையில குருவுடைய பார்வை கிடைத்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மனத்தெளிவு, புத்தி சாதுர்யம், திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு அனைத்தும் கொடுக்கிறார். சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த 2025 அடுத்த 3 மாதங்கள், அதாவது July, august, September, இரட்டை கிரகங்கள் 2 ராசியில ஒன்று சேரப்போகிறாங்க. மற்ற கிரகத்துடைய பயிற்சியும் இருக்குது. ஆக மொத்தம் உங்களுக்கு என்னென்ன நடக்க போகுது? இதுல முதல்ல இந்த ஆனி மாத முடிவில் சூரியனோடு குரு இணைந்து மிதுன ராசியில் இருந்தவர், அதுக்கப்புறம் சூரியன் கடகராசியில பிரிச்சு அடைஞ்சு போயிடுறாரு ஆனி மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம். ஆனா July 26 சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தாரு இந்த ரிஷபராசியில. அவர் அப்படி இடம்பெயர்ந்து குருவோடு இணைய போகிறார் மிதுன ராசியில. இது கஜலட்சுமி யோகம் சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ July 26 முன்பு வரை ரிஷபராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு சுக்கிர பகவான். அவர் யாரு? உங்களுடைய துளாராசிக்கு அதிபதிய சுக்கிரன், சரிங்களா? அவ கண்டிப்பா இந்த ஒரு நேரத்தில் வெளிநாடு போவது, வேறு இடம் பெயர்வது, கணவர் வீட்டு வழிகளில் சில நல்ல காரியங்கள் நடப்பது, swathi நட்சத்திரக்காரங்களுக்கு பெண்களுக்கு திருமணம் கைகூடி வர்றது, சமூக சேவை தொண்டு போன்றவற்றால் கௌரவம் கிடைப்பது, அல்லது அந்த தொண்டு சமூக சேவை செய்வதற்காக இடம் பெயர்வது, ஒரு இராணுவத்தில் அதாவது மிலிட்ரியில் ஒரு வேலை வாய்ப்பு அல்லது கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் நடப்பதற்கு சாத்தியக்கூறு உண்டு இந்த July மாதத்தில். சரிங்களா? ஸோ அதற்கடுத்து கண்ணுக்கு தெரியாத, அதாவது மறைமுகமான சில வேலை தொழில் வருமானத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வேலை தொழில் உங்க கைக்கு உங்ககிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது தேவைன்னா நீங்க பயன்படுத்திக்கணும். சரிங்களா? அடுத்து July 26க்கு பிறகு குருவோடு சுக்கிரன் சேர்க்கை, அது உங்களுடைய துளாராசிக்கு 9ஆம் இடம் மிதுனத்தில் ஏற்படுது. swathi nachathiram அதிபதியாக இருக்கக்கூடிய ragu பகவான் இருக்கக்கூடிய வீடு கும்பம், அதற்கு 5ஆம் வீடு. சரிங்களா? இப்ப rahu இருக்கிறது கும்பம், கும்பத்திலிருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா 5ஆம் வீடு தான் மிதுனம். அதுல இந்த அமைப்பு ஏற்படுது. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து நல்லதுதான். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு என்னென்ன யோகங்கள் கிடைக்க போகுது அப்படின்னா, கண்டிப்பா இந்த ஒரு நேர காலகட்டத்தில் திடீர் காதல், திடீர் கல்யாணம், திடீர்னு ஒரு வேலை ரீதியான பதவி உயர்வு கண்டிப்பா கிடைக்க போகுது. ராஜ பதவிகள் கிடைப்பதற்கும் ராஜ வேலைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை, ஸ்டேட் கவர்மெண்ட் வேலை, அல்லது ரயில்வே டிபார்ட்மெண்ட், போக்குவரத்து துறை, இப்படி ஏதேனும் ஒரு வழிகளில் வேலை வாய்ப்பு உங்களுக்கு அமையப்போகுது. ஃபுட்டு டிபார்ட்மெண்ட்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும், PW சொல்லக்கூடிய ஃபாரஸ்ட் வனத்துறை போன்ற விஷயங்கள்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும், கலெக்டர் ஆஃபீஸில், VAO அலுவலகத்தில் அல்லது ரேஷன் கடையில் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு swathi நட்சத்திரக்காரர்களுக்கு. ராஜாங்கத்தால், அதாவது அரசாங்கத்தால் வேலையில் உண்டான ஒரு இடமாற்றம் உங்களுக்கு ஏற்பட சான்சஸ் இருக்கு. சரிங்களா? ஸோ பெர்மனண்டா நிரந்தரமா நீங்க வேலை பார்க்கக்கூடிய ஒரு இடத்தை தீர்மானிச்சிருவீங்க. சரிங்களா? அதே போல கண்டிப்பா கவர்மெண்ட் மூலமாகவே பண தேவை உங்களுக்கு பூர்த்தி அடையும். இன்னும் லோனா கிடைக்கலாம், இல்லை கவர்மெண்டோடைய கல்வி உதவித்தொகை, வேறேனும் ஏதாவது ஒரு உதவி வகையில அரசாங்க பணத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். ஸோ இது உங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னும் உங்க பிள்ளைகளுக்கு அந்த வேலை கிடைக்கலாம், அல்லது உங்களுடைய கணவனுக்கு அல்லது உங்களுடைய மனைவிக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஸோ மானியம், அரசாங்கத்தின் மூலம் மானிய உதவிகள் கூட உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இது போக செவ்வாய் ketu சிம்ம ராசியில் இணைந்திருக்கிறார்கள். ஸோ இந்த செவ்வாய் ketu இணைஞ்சு அது சிம்ம ராசியில் இருக்கும்போது அது உங்களுக்கு Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் 11ஆம் வீடு அமையுது. ராகுக்கு நேரடி 7ஆம் வீடாக அமைகிறது. அப்போ என்னங்க நடக்கும், என்னங்க கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா நிலத்தால் லாபம், சகோதர சகோதரி வழிகளில் லாபம், பூர்வீக சொத்துக்களால் லாபம் Thulam ராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த July august September மாதங்கள்ல நிலத்தை விற்பனை செஞ்சாலும் சரி, இல்லை நிலத்தை வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. சரிங்களா? பூர்வீக சொத்துக்களால் லாபம் உண்டு. மருத்துவ தொழில், வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை தொழில் உங்களுக்கு யோகம் உண்டு. இதுல swathi நட்சத்திரத்திற்கு, அதாவது ராகுக்கு செவ்வாய் பார்வை குரு பார்வை ரெண்டுமே கிடைக்க போகுது. சரிங்களா? செவ்வாய் நேரடி 7ஆம் முறை rahu பார்க்க போறாரு, guru பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ Thulam ராசிக்காரங்களுக்கும் swathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிக முக்கியமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, காவல்துறையில், இராணுவத்தில் ஒரு வேலைவாய்ப்பு, மருத்துவம் துறையில் ஒரு வேலைவாய்ப்பு, இன்னொரு பக்கம் டீச்சிங் லைன் கல்வித்துறை மற்றும் பேங்க் சம்பந்தமான துறைகளில் ஒரு வேலை வாய்ப்பு. கண்டிப்பா இந்த துறைகளில் வேலையோ அல்லது தொழிலோ அல்லது இந்த துறைகள் மூலமாக ஏதோ ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அந்த பிரச்சனை உங்களுக்கு சாதகம் முடியும்னு நினைக்கிறேன், கண்டிப்பா உங்களுக்கு முடியும். சரிங்களா? அதுக்கு சாதகம் உண்டு. இப்படி அரசாங்கத்தினுடைய இந்த துறைகளில் வேலையோ தொழிலோ வருமானத்தை கொடுக்கக்கூடிய, பணத்தை கொடுக்கக்கூடிய இதே வழி உங்களுக்கு திறக்க போகுது, கிடைக்க போகுது. அதை நீங்க பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? அது உங்களுடைய சாமர்த்தியம். ஆனா வாய்ப்புகளை இந்த கிரகங்கள் கண்டிப்பா கொடுக்க போகுது. ஏன்னா ராகுக்கு செவ்வாய் பார்வை, குரு பார்வை, நிச்சயம் இதனால் நன்மைகள் உண்டு. இதுல ரியல் எஸ்டேட் வியாபாரம் பார்க்கக்கூடியவங்க, அதே போல படிப்பு சம்பந்தமான டீச்சிங் லைன்ல பிரைவேட்டா வச்சு கோச்சிங் நடத்தக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்க போகுது இந்த ஒரு காலகட்டங்கள். மேற்கொண்டு இந்த ஒரு நேர காலத்துல கண்டிப்பா சுகப்பிரசவம், குழந்தை பாக்கியம் இதுக்கு வாய்ப்பு உண்டு சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. சரிங்களா? ஆனா குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்க, குழந்தைக்கு ஏதோ பிரச்சனையா பயப்படுறவங்க பயப்படாம இருக்கலாம். ஓகேங்களா? இதுல நான் முதல்ல சொன்ன மாதிரி வேலை முதல் வீடு வரை மாற்றங்களை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய Thulam ராசிக்கு 6இல் மீனத்தில் சனிவான், 5இல் rahu அமர்ந்திருக்கிறாரு. சரிங்களா? சோ அப்படி நிலைப்பாடுகள் பார்க்கும்போது வேலை நிரந்தரமாக முறையில் அமையும். அந்த வேலைக்குண்டான இடமாற்றத்தை ragu 5லிருந்து கொடுப்பாரு. நீங்க வேற வேலைக்கு கூடுதல் சம்பளத்தோடு வேலைக்கு உண்டான கம்பெனியை மாற்றுவதற்கு வாய்ப்பை கொடுப்பாரு. இப்போ குரு சாதகமா இருக்கிறாரு, செவ்வாயும் பார்வையா பார்க்கிறாரு. அப்போ இடமாற்றம் என்பது உறுதியான முறையில இருக்குது சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. அதனால நன்மைகள் கண்டிப்பான முறையில உண்டு. அதே போல பழைய வீட்டை வித்துட்டு புது வீடு வாங்குறது, பழைய நிலத்தை வித்துட்டு புது நிலம் வாங்குறது அப்படின்ற நிலைப்பாடுகள் உங்களுக்கு ஏற்படும். இது வேலை சொத்தில் மட்டுமல்ல, உறவுகளிடமும் இது ஏற்படும். தேவையில்லாத தகாத உறவுகளை விலக்கிவிட்டு நல்ல உறவுகளோடு இனி பழக்க வழக்கம் இருக்குங்க. உங்களுடைய நண்பர்களுடைய வட்டாரம், சொந்த பந்தங்களுடைய வட்டாரம் டோட்டலா மாறுறதுக்கு சான்சஸ் உண்டு. பிறந்த வீட்டை விட்டு பிரிஞ்சு புகுந்த வீட்டுக்கு போகக்கூடிய யோகம் பெண்களுக்கு உண்டு. அப்போ உறவுகளே டோட்டலா உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகக்கூடிய மாற்றங்கள் உண்டு. இது பெண்களுக்கு மட்டுமில்ல, ஆண்களுக்கும் பொருந்தும். சரிங்களா? ஸோ உங்களுடைய நட்பு வட்டாரம் டோட்டலா மாறுறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. சரி, இப்போ வயதானவர்களுக்கு, சுவாதந்திரம் பிறந்த வயதானவர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டா, இவங்க முதல்ல கவனத்தோடு இருக்க வேண்டியது பிளட் ரிலேட்டடான பிரச்சனைகள். ஏன்னா செவ்வாய் கூட ketu 11ஆம் வீட்டுல இணைந்து நடக்குது, சுக்கிரன் வேற 9ஆம் வீட்டுல குருவோடு இணைந்திருக்கிறார். அப்போ சுகர் கம்ப்ளைண்ட், பிளட் ரிலேட்டடான பிரச்சனைகள், ஸோ இதுல மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்குங்க, மற்றபடி பயப்படாம இருக்கலாம். சரிங்களா? ஸோ நல்லது. இன்றைய Thulam rasi சுவாதி நட்சத்திரம் பிறந்தவர்களுக்குரிய பலன்களை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயன்படுத்த பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.